எங்க போகிறேன்? எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
தம்பி கார்கொடகா, என்னடா ஜாக்கிரதையாக காவல் இருந்தும் இந்த மோடியை விடுத்து விட்டார்களா இவர்கள்? எப்படா இவங்களால முடியுது?
என்ன ஊர் நீங்க?
அக்கா நான் மாதிமங்கலம்க்கா.
நீ மாறி மாமா அவங்கெல்லாம்
அர்ஜரிமங்கலம். எல்லாம் ஊருக்கு ஒரு ஒரு ஆள்.
வீட்டுக்கு ஒரு ஆள்.
இல்லை ஊருக்கு ஒரு ஆள். நாங்கள் அவர்லாம் கல்லாடி, ஒருத்தர் நோவாப்பாளையம்.
ம். இந்த தம்பி என்ன ஊர்?
அவன் அர்ஜரிமங்கலம். ஆ அர்ஜரிமங்கலம் அர்ஜரிமங்கலம்.
ஊர் நீ அந்த குடிகாரன் கடிக்கிறவன்
அவன் பானாமுத்தூர்.
வேணாம்.
ஏய் ஜோயப்பயலே, ஏய் ஜோயப்பயலே,
அண்ணா இப்போ
ஏய் தம்பி கார்கொடகா, இதுவரையில் நம்முடைய தாய் சக்கா தேவிக்கு சரியான பலி கொடுக்கவில்லை.
இந்த தம்பி
ஆமா,
அது
அதே மாமா
இப்போ சரியான பலி கொடுத்திருக்கிறோம். இப்போது வைத்திருக்கக்கூடிய மோடி எடுக்கிறார்களா என்று பார்க்கலாம்.
எடுக்க முடியாது அண்ணா, எடுக்க மாட்டா.
எடுக்க முடியாதல்லவா? ஜாக்கிரதையாக காவல் இருக்க வேண்டும்.
அப்படியே ஏய்
இதுதான் அந்த குடிச்சதேவன். ஏ ஜோயப்பாயலே,
ஏய் குட்டி சத்தானா எங்க பாரா? காவல் ஜாக்கிரதை பகாரு.
ஏய் ஏ ஜோயப்பாயலே, எப்படி தெரியும்?
என்ன சாமி சொல்ற?
அந்த மூடனே மோடியை எடுப்பாய்.
காவல்துறை
மூடனே மோடியை எடுப்பாய், மாயாவனை முடிப்பாய்.
எம்மா ஒரு ஆடுறான்னா காசு
காசா ஒரு ஆளுக்கா?
ஒரு ஆளுக்கு அம்மா அமௌண்ட் அம்மா.
ஏய்,
அது பேசுகிற மாதிரிக்கா ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும்.
இப்போது வைத்திருக்கக்கூடிய என்னுடைய சாய் சக்கா தேவிக்கு
குதிரை வெள்ளமா ஓடுது, குதிரை வெள்ளமா
சரியான நரக பலி கொடுத்திருக்கிறோம். ஆமா,
வெள்ளிக்காடு.
உனக்கு
ராஸ்குட்டே, இங்க இருந்து அறக்கிறோம்.
ஆ சொல்லு மச்சான். ஆ
நரபலி கொடுத்து உதிரமெல்லாம் வெள்ளமா ஓடி போட்டோம்.
ஆமா மச்சான்.
நீ மேல ஓடு, நான் சென்று காலையும் பின்னுடடா.
ஆ
போய்
தோத்திர செய்வேன.
ஏய் ஏய் குத்து சாத்தானே. ஏய்
வலி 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 வலி.
கால சாக்கு. ஏய் ஏய்
ஏம்மா ஏம்மா நோர் வை வை.
ஏந்திரமா, ஏந்திர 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 ஏந்திர, முடிஞ்சிட்டு போடு. ஏய் ஏந்திர, வீட்டுக்கு போலாம். கால் படுத்து ஏந்திர. அடே
ஏய் ஏய்
ஏந்திர ஏந்திர, ஏன் ஏந்திர.
நோ கால் கால் கால்.
தம்பி கால் கொடுங்க பாத்தியா?
மச்சான் என்னாச்சு மச்சான்?
ஏய்
கிடக்காத, ஆகி போச்சு, போ வீட்டுக்கு போ.
என்னாச்சு மச்சான்?
மச்சான்
தம்பி கால் கொடுங்க. நான் வைத்த மோடி எடுக்க முடியாமல் மூச்சாக வீழ்ந்து விட்டான் பாத்தியா?
மச்சான்
ஏய் ஜோயப்பயலே.
ஐயா
ஐயோ மன்னவனா என்ன செய்வேன்? ஐயோ மன்னவனா என்ன செய்வேன்? ஆசை கண்ணாளர் மோசம் போனிட, ஆசை கண்ணாளர் மோசம் போனிட. ஐயோ மன்னவா
நின்றுவாங்களா?
சுவாமி, என்னை விட்டு போயிட்டீங்களே சுவாமி.
நின்றுவாங்களா?
எனக்கு அச்சு புதுத்தாலி
பொம்பளை தான் இருக்கும். அவரு இப்போ இறந்துட்டாரு, இப்போ உயிர் கொடுப்பாங்க அவரு.
உள்ள மன்னவரே, ஆசைக்கு பண்ணத்தாலி, என் ஆசை முடியலையே.
அவரால் எடுக்க முடியாது.
இந்த சிங்கார புதுப்பையில எனக்கு அறுத்து வைக்க நாளாச்சு.
ஐயா புத்தாலி தானே.
எனக்கு தானே
மச்சான்
என்னை கொண்டு வந்த என் சாமி, எனக்கு ஆசைக்கு பண்ணத்தாலே என் ஆசை முடியலையே. என்னை கொண்டு வந்த என் சாமி, நீ அநியாயமா என் சாமி போகலாமா? எனக்கு புத்தம் புதுத்தாலே,
புதுத்தாலி என் பூஜைக்கு
எனக்கு புத்தம் புதுத்தாலே, என் சாமி எனக்கு பூஜைக்கு பண்ணத்தாலே,
தூங்காத வீடு போல வாங்கி வச்சேன்.
பணத்தாலி என் பூஜை முடியலையே.
என் பூஜை முடியலையே. என்னை கொண்டு வந்த மன்னவரை நீ போய் வர்ற சம்மதம்.
என்னை கொண்டு வந்த மன்னவரே, நீ போய் வந்த சம்மதமா?
எனக்கு கார செடி பூ பூக்க என்னை கொண்டு வந்த என் ராசா கைலங்கரி பூ மணக்கும். அந்த கைலங்கரை சன்னியாசி என்னை கொண்டு வந்த என் சாமி, உன்னை கடைய வர என் சாமி சொன்ன. அங்கு சூற செடி பூ பூக்க என்னை கொண்டு வந்த மன்னவரே, அங்க சொடலகர என் சாமி, அந்த சொடலகர சன்னியாசி என்னை கொண்டு வந்த என் சாமி, உன்னை சுருக்க வர சொன்னாங்க.
மச்சான்
எனக்கு
காட்டு மண் எடுத்த சாமி எனக்கு சுத்து போல தாலி பண்ணியா. நான் இவளை சுருக்காரப்பானு இந்த புதுப்பான நாட்டில எனக்கு தோசிக்கடா சொல்லலையே சொல்லலையே.
நம்ம வயக்காட்டு மண் எடுத்து என் சாமி எனக்கு வைரம் போல தாலி பண்ணியா. நான் இந்த வயசுல அறப்பானே இந்த புதுப்பாடத்து சீமையில எனக்கு ஒரு வைத்தியக்காரன் சொல்லலையே சொல்லலையே. எனக்கு
எனக்கு தோலை ஜெகமாலே
என்னடா
என்னை கொண்டு வந்த என் சாமி எனக்கு தொடலறிஞ்ச பூமாலை.
என்ன அந்த அங்க விட்டுட்டு ஓடியாண்டியா?
இந்த புதுப்பாலத்து சீமையில நான் பாவி தூக்கி எறிகிறேன். உன் கண்ணை கொட்டி மின்ன வைக்க நீங்க தூரம் நின்று பாக்குறீங்க.
கடை
எனக்கு கழுத்து ஜெகமால என்னை கொண்டு வந்த மன்னவர எனக்கு கை நிறைஞ்ச என் சாமி பூமால. இந்த வீராந்தன கிராமத்துல நான் கைடி எறியேன்னு உங்க கண்ணை கொட்டி மின்ன வைக்க நீங்க கடையை நின்னு பாக்குறீங்க.
மச்சான்.
எனக்கு குழந்தை குறைக்க கட்டிய என்னை கொண்டு வந்த என் சாமி ஒரு கோமிட்டி யார் என் சாமி மத்த கட்டிய. இந்த கோமிட்டியார் மெத்தையில என்னை கொண்டு வந்த மன்னவர நான் கொஞ்சி அழுதானா அங்க கொஞ்சம் ரைட்டரியா என் சாமி கொரண்மனையும் பத்தரியா. எனக்கு ஆத்த குரக கட்டிய என்னை கொண்டு வந்த என் சாமி அஞ்சடுக்கு மெத்த கட்டிய. எனக்கு அஞ்சடுக்கு மெத்தையில என்னை கொண்டு வந்த என் சாமி இந்த அள்ளியால நின்று அங்க அஞ்சு ரைட்டரியா என்னை கொண்டு வந்த மண்ணை வர எங்க அரண்மனையும் பத்திருக்கேன். எனக்கு ஐநூறு பச்சை போற என் சாமி அடங்கி வரான் பத்திக்குள்ள. நீ இல்லாத இந்த நாளையில நாங்க அண்டையடை இல்லாம சாமி நாங்க ஆகாசம் பறக்கிறோமா, நாங்க அடிமாசி சாமி தேடுறோமா. எனக்கு முன்னூறு பச்சை போறா அங்க மேஞ்சி வரம் பட்டிக்குள்ளா சாமி பட்டிக்குள்ளா. நீ இல்லாத நாளையில நாங்க மேட இல்லாம என்னை கொண்டு வந்த என் சாமி நாங்க மேகம் பறக்கிறோம் மேல் மாச்ச தாவரோம்.
அக்கா என்னன்னு தெரியலம்மா, மூச்சா விழுந்துட்டாரம்மா.
விட்டுட்டாரேம்மா.
நான் சதுர கிணறு
இப்பதானே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரவுண்ட் ரவுண்ட் சுத்தி சுத்தி ஆச்சாரேம்மா. ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு. ஐயோ சாமியா,
நீ போனாலதான் போயிட்டே சாமி, உன் பொட்டி சாவி எங்க வச்ச?
எப்பா நீ மாண்டால மாடு போடா, உன் மண்ண போறா யாரு தாள போறா. எப்பா இது சின்ன சிரி குஞ்ச அவன் பொண்டாட்டிக்கு சீதனமா வந்த குஞ்சா.
ஆ,
இது முன்னால செய்ய சத்திய,
சாமி
இந்த மன்னவர் அந்த சத்திய, இந்த மன்னவர் இல்லாம இந்த ரெண்டு மண்ணு சட்டி அலைய தோடிய.
சுவாமி
இது தங்க சருவு சட்டிய, இது தங்க சருவு சட்டிய,
ஏ
இந்த தர்மர் தான் இந்த ரெண்டு சட்டி ஆண்ட சட்டிய.
ஆண்ட
இந்த தர்மர் இல்லாத இந்த ரெண்டு சவா சட்டி அலைய சட்டிய.
அழகு
சுவாமி
வள்ளி தெய்வா, உன்னுடைய மாமி பேசுகின்றேன்.
யாரே
உன்னுடைய கணவன் தான் பிடித்து வைத்திருக்கின்றேன்.
ஆ
ஆனால் வள்ளி, நீயோ சென்று அந்த வைத்திருக்கும் மோடி எடுத்து வா.
சுவாமி அத்தே ஆ
தெய்வா, நீ சென்று அந்த இரண்டு அரக்கர்களையும் அழைத்து வா. சூரசம்மாரம் செய்து வா.
அப்படியே ஆகட்டும் மாமி.
இதோ கணவனை விடுகின்றேன், இதோ பிடித்துக்கொள்.
அப்படியே ஆகட்டும் மாமி.
தம்பி கார்கோடகா, என்னடா அந்த ஜோயப்பயல் மூச்சாகி விழுந்து விட்டான் என்று நினைத்தால் இப்போ எழுதி விட்டால் என்னடா செய்வது?
நானு
எடுக்க முடியாதண்ணா.
இந்த மோடியும் எடுத்து விடுவானா?
சக்காதேவிக்கு உயிர் பலி கொடுத்திருக்கிறோம்.
அப்படி நிர்வாகை
பார்க்கலாம்.
நீ சென்று மோடி எடுத்து வா.
ஆ
நீ சென்று அந்த இரு அரக்கர்களை கொண்டு வா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி, அப்படியே எடுத்துக்கங்க சுவாமி.
நான் சென்று மோடி வச்சுக்கிட்டா
போடு போடு.
சுவாமி, நானும் மோடி எடுக்கிறேன், நீங்களே மேல போடுங்க.
போடுறேன்.
மலையாள பகவதி தலமே தலமே
ஏய் குட்டி சாத்தான், ஏய் குட்டி சாத்தானே, ஜாக்கிரதையா
மலையாள பகவதி
காவல் ஜாக்கிரதை.
காவல்.
இப்ப மந்திர ஜபித்தோம் காலமே காலமே, மந்திர ஜபித்தோம் காலமே காலமே, அலைக்கடல் ஆடுவாய் ஆடுவாய் பகவதி, அலைக்கடல் ஆடுவாய் பகவதி பகவதி.
ஏய் குட்டி சாத்தானே, காவல் ஜாக்கிரதை.
வாயை போய் போட்டு தான் போவோம். அந்த பக்கம் தூக்குதுப்பா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் புடா.
ஏய் காவலன், என்னடா நடந்தது?
மகாராஜா, மகாராஜா,
ஏய்
ஒரு பொம்பளை மோடி ஏத்திட்ட மயில புடுங்கங்களாம்பா.
மோடி ஏத்துன மகாராஜா, ஒண்ணும் பண்ண முடியல உன்னால.
என்னது, மோடி எடுத்து விட்டாரா?
ஆமா ஆமா.
எங்க என்னுடைய தம்பி எங்கடா கார்கோடகன்?
உன் தம்பியா?
எங்க அது?
உன் தம்பியே சேர்த்து போட்டு போயிட்டாரு போயிட்டாரு.
எங்கு தெரிவித்தாய்? கவலா தம்பி கார்கோடகா, என்ன தெரிவித்தாய்? என்னுடைய தம்பி மாண்டு மாண்டு விட்டானா? தம்பி கார்கோடகா, தம்பி கார்கோடகா, பலமிகு எனது தம்பி, பராக்கிரமமான தம்பி, கலைபல பகிர்ந்த தம்பி, கண்மணியான தம்பி. தேவையராமல் நானோ நின்றிடும் தம்பி உன்னை சிறியவள் புரத்தியாலே செத்தி நீ மடிந்திட்டாயோ.
என்ன ஒரு ரெண்டு சொல்லு சொன்னா வரும்.
தம்பி கார்கோடகா, மிக பலவனாக இருந்தும் கேவலம் இந்த குரத்தி கையினால் மாண்டி விட்டாயா தம்பி? தம்பி மடிந்தாயோ,
தம்பி மாடினாஜோ
தம்பி மடிந்தாயோ,
தம்பி மடிந்தாயோ
இன்று என்னை பிரிந்தாயோ,
தம்பி மடிந்தாயோ தம்பி மடிந்தாயோ
தம்பி மடிந்தாயோ,
தம்பி மடிந்தாயோ என்னை பிரிந்தாயோ தம்பி மடிந்தாயோ இன்று என்னை பிரிந்தாயோ.
இன்று என்னை பிரிந்தாயோ, நம்பி இருந்த நடுத்தருவில் விட்டு இருந்த நடுத்தெருவில் விட்டு தள்ளிவிட்டேன் தாயே நான். தம்பி கார்கோடகா, இவ்வளவு பலசாலியாக இருந்தும் இருவரும் ஒன்றாக இருந்தோம் கேவலம் இந்த குரத்தி கையினால் மாண்டி விட்டாயே என்றுன்னை நான் பார்த்தேன். பார்த்து என் துயரை தீர்ப்பேன் என்றுன்னை நான் பார்த்தேன். பார்த்து என் துயரை தீர்ப்பேன். தம்பி கார்கோடகா, கேவலம் இந்த குரத்தி கையினால் மாண்டு விட்டாயே. அதே கேவலம், எங்கடா இருக்கிறாள் அந்த குரத்தி?
மகாராஜா இருக்காங்க,
எங்க இருக்கிறாள் என்னுடைய தம்பியை மாத்தவள் எங்க இருக்கிறாள்?
இங்கதான் இங்கதான் இருக்காங்க. பாருங்க பாருங்க, திரும்பி பாருங்க.
எங்கடாகிறா? திரும்பி பார்க்கலாமா?
ஆமா
எங்கடாகிறாவா?
பாருங்க, நம்ம முன்னாடி தான் நிக்கிறாங்க பாருங்க.
ஏய், எங்ககிறா? ஏய் குரமாது,
என்னடா பேக்கு? என்ன டேய், என்னடா ஆட்டமா ஆடிக்கிற?
அம்மாவா, என்ன பேக்குன்ற? நீதான் என் தம்பியை மடித்தவா? ஏய், என்னுடைய தம்பியை மடித்தவள் நீதானா? ஏய், வரதா, ஏய், என்ன மய என்னுடைய தம்பியை மடித்தவள் நீதானா?
நானே தான் உன் தம்பி மாண்டா மாதிரி என் கையில நீயும் மாலை போற. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு.
போடி பைத்தியக்காரி, என் தம்பியை கொண்டு என்ன கொடுத்தது?
யார் நானா?
ரெண்டு பேரும் தான் பாடுங்க.
நீதான் அருமையன் தம்பி தன்னை என்று மேல சிரமறைத்தான். கூறிய வாழெடுத்தேன், கூறிய வாழெடுத்தேன், குருதிகள் பெருகி ஓட வீர நான் உன்னை வைக்காமல் விடுவதுண்டோ? ஏய் ஏய் குரத்தி, என் பாக்கிவேன் வாராய் புறம்.
ஏய்,
ஏய்,
யாரு வச்சுக்கிற?
என்னை கொன்று விடுவாய்.
என்ன பண்ணுவியா?
யாரு
ஏய், ஒரு கருத்த பெருத்த மலைக்கு சமானம் என்ன பண்ணுவீங்க?
ஏண்டா ஏண்டா நீ எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் அந்த மலையே உடைக்கக்கூடிய சிற்றுளி நான்.
அம்மா இப்படி வாட்டி
ஆமாண்டா.
சிற்றுளியாக இருந்து உன் உயிரை
ஏ
ஏன் ஏன்
மதம் கொண்ட யானைக்கு சமமானவன் நான். ஏய், மதம் கொண்ட யானைக்கு சமமானவன்.
ஏண்டா நீ எவ்வளவு பெரிய மதம் கொண்ட யானையா இருந்தாலும் அந்த யானையுடைய காதில ஒரு சிறிய எறும்பு புகுந்து சென்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
அப்படி எறும்பாக மாறி உன்னுடைய உயிரை குடித்து விடுவேன். ஞாபகம்.
உயிரை கொடுத்துருவ.
ஞாபகம்
ஆமா.
ஏய், நீ என் பலம் எப்படி தெரியுமா?
ஏ எப்படி?
ஏய், இந்த கொடிய நாகத்துக்கெல்லாம் விஷமாகக்கூடிய கருநாகத்துக்கு சமமானவன் நான்.
ஏ ஏ ஏண்டா அந்த நாகத்தையே என்னுடைய குடையாக அமர்ந்து கொண்டிருப்பவள் நான்.
என்ன கொல்ல முடியுமா உன்னால? நானே நாகத்து மேல
நாகத்தையே எனக்கு குடையாக வைத்து அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவள் நான்.
அடக்கி ஆண்டுவேன்.
என்கிட்டயே நீ உன்னுடைய வேலையை காட்டுறியா?
பைத்தியக்காரி, இன்னும் என் பலம் எப்படி தெரியுமா?
ஏய் எப்படி?
ஏய்,
ஏ
ஏம்மா நவுத்தி.
துஷ்ட மிருகங்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கக்கூடிய சிங்கத்துக்கு சமானவன்.
ஆமா. அட பைத்தியக்காரா, நீ சிங்கத்துக்கு சமமானவனா? ஏண்டா அந்த சிங்கத்தின் மீதே அமர்ந்திருக்கக்கூடிய காளி நான். தெரிந்து கொள்.
சிங்கத்தை அடக்கி அடக்கி ஆண்டுடுவாயா?
சிங்கத்தையே என்னுடைய வாகனமாக அமர்த்தி கொண்டு அமரவள். ஆமா.
ஏய் பைத்தியக்காரி,
ஏ
பாடுறாரு.
என் பலம் தெரியாம பேசுகிறாய்.
எது மேல உட்காந்து பாடுறாங்க?
ஏண்டா எது மேல இருக்கிறேன்னு தெரியுதா உனக்கு?
அந்த பக்கம் பாடுறாரு.
எது மேல இருக்கிற?
ஏ அந்த பக்கம் பாரு,
கை காட்டு.
சிங்கத்து மேல அமுதுங்கிற சிங்கம் என்னடி பண்ண?
பாரு. யாரு?
ஏய்
டேய் பாக்கலாம் வா, பாக்கலாம்டா.
ஏய் பார்க்கலாமா?
டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு.
ஏய், என்னை கொல்ல உன்னால் இங்கு முடியாதடி.
அடி என்னை கொல்ல உன்னால் இங்கு முடியாதடி.
என்னை கொல்ல உன்னால் இங்கு முடியாதடி.
அடி என்னை கொல்ல உன்னால் இங்கு முடியாதடி.
உயிரை குடிப்பேன்,
உன்னை
உயிரை குடிப்பேன்,
உயிரை எடுப்பேன், ரத்தத்தை குடிப்பேன், ரத்தத்தை குடிப்பேன்.
ரத்தத்தை குடிப்பேன், ரத்தத்தை குடிப்பேன். ஏய், என்னை கொல்ல
உன்னால் தானே முடியாதடி.
ஏய்,
ஏய்.
ஏய்.